Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். பார்த்ததுமே நாக்கில் நீர் ஊற வைக்கிற ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அப்படியே நெய் சொட்ட சொட்ட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தில் இந்த ஸ்வீட் இல்லாமல் இருக்காது. அதுவும் சிம்பிளான ஒரு ஸ்வீட்டு தான். ஒரு எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். நான் சொல்கிற இந்த டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு பிரெட் ஸ்லைசஸ் இருந்துச்சுனாலே போதும். நான் இன்றைக்கி ஒரு 5 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இது மில்க் பிரெட். மில்க் பிரெட் அப்படின்னாலே அது மோஸ்ட்லி ஸ்வீட் ப்ரெட்டாக தான் இருக்கும். எந்த ஸ்வீட் நீங்கள் ப்ரெட்டை யூஸ் பண்ணி செய்ய போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணாலுமே அதுக்கு ஸ்வீட் ப்ரெட் மட்டுமே பயன்படுத்துங்க. அதுவும் மில்க் பிரெட் பயன்படுத்துனீங்கன்னா அதனோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். சால்ட் பிரெட் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் சின்னதாக கட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் நெய் சேர்க்க போகிறேன். இந்த ஸ்வீட்டை நெய்யில் மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். நெய் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெய் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ உங்களுக்கு தேவைப்படலாம். நெய் சேர்த்தாச்சு. இந்த நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்தெடுத்துக்க போகிறோம். முந்திரி பருப்பு, திராட்சை இல்லை வேறு ஏதாவது ட்ரை நட்ஸ் எல்லாமே நம்ம இஷ்டம் போல் எவ்வளவு வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அதே போல் காய்ந்த திராட்சை கருப்பு கலரில் கிடைக்கும், அதுவும் சேர்க்கலாம். சாதாரணமாக இது போல் ஒரு ப்ரௌன் கலரில் கோல்டன் கலரில் கிடைக்கும், இதுவும் சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் சேர்க்கும்பொழுது காஞ்ச திராட்சையில் மேலே டஸ்டெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி டஸ்டெல்லாம் இருந்ததுன்னா நல்லா தொடச்சி விட்டுட்டு இல்லை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காத்தார விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஈரத்தோடு சேர்த்து பொரிக்க வேணாம். ஏன்னா காஞ்ச திராட்சையில் பொதுவாக மேலே அந்த தூசு அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம க்ளீனாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பலூன் மாதிரி திராட்சை உப்பி வந்துருச்சு. இதை எடுத்து தனியாக நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ இந்த நெய் அப்படியே இருக்கட்டும். இந்த நெய் கூடயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம பிரெட் ஸ்லைசஸ் கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பிரெட் ஸ்லைசஸை நெய்யில் சேர்த்து தான் நம்ம பொரிக்க போகிறோம். நெய்யில் பொரித்து செய்யும் பொழுது தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுதும் அதற்கு தேவையான அளவு நெய் ஓரளவு விட்டு நெய்யிலேயே பொரித்து செய்யுங்க. அப்போ தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
மிதமான தீயில வச்சுட்டு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பிரெட் ஸ்லைசஸ், அது எல்லாத்தையும் இதில் 1 இல்லை 2 3 நம்ம எவ்வளவு நெய் சேர்த்துருக்கோம், கடாய் எவ்வளவு பெருசு அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பிரெட் ஸ்லைசஸ் நல்லா கோல்டன் கலரில் பொரிஞ்சு வரணும். ஆனால் ரொம்ப டார்க் ப்ரௌனாக நீங்கள் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. டார்க் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா லைட்டாக அந்த கசப்பு தன்மை வந்துடும். அல்வாவும் கலர்ஃபுல்லாக நமக்கு இருக்காது. நம்ம செய்ய போகிற பிரட் அல்வா நல்லா டேஸ்டியாக வரணும்னா ப்ரெட்டை இது போல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே போல் ப்ரெட்டு சரியாக பொரியலை அப்படின்னாலுமே அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. ப்ரெட்டில் அந்த மாவு தன்மை தெரியும் இல்லைங்களா? நீங்கள் சரியாக பொரிக்கலைன்னா அல்வாவில் அது மாவு மாதிரியே நம்ம சாப்பிடும்பொழுது நமக்கு இருக்கும். அதனால கரெக்டாக முறுமுறுப்பாக லைட் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வச்சுருக்க ப்ரெட் ஸ்லைசஸ்க்கு தேவையான அளவு நெய் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இதெல்லாம் நல்லா பொரியிற அளவுக்கு எல்லாத்தையுமே பொரிச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த கடாயில் இருக்க அந்த கடைசி நெய் வரைக்கும் கரெக்டாக பொரித்து எடுத்துட்டேன். இது எல்லாமே ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கடாயே வாஷ் பண்ணிவிட்டேன். அந்த கடாயில் 100 கிராம் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறேன். 5 பிரெட் ஸ்லைசஸ் சேர்த்தேன். அதுக்கு 100 கிராம் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறேன். நான் வெள்ளை சர்க்கரை சேர்த்துட்டு அது கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். நான் ஒரு 50 ml அளவுக்கும் குறைவான அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நமக்கு ஒரு பாகு போல் வரும். அதாவது இந்த சர்க்கரை கரைஞ்சி நல்லா முத்து முத்தாக கொதித்து கொஞ்சம் திக்காக ஒரு பிசுக்கு பதத்துக்கு வரும். பாகு பதம் நம்ம செக் பண்ண தேவையில்லை. ஆனால் நம்ம சேர்த்துருக்க அந்த சர்க்கரை அதில் கரையணும். இப்போ இந்த சர்க்கரை கொதிச்சிட்ருக்க அந்த சமயத்தில் ஏலக்காய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 3 சிட்டிகை அளவு குங்குமப்பூ இதில் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ஓரளவு பிசுக்கு பதம் வந்த உடனேயே நம்ம பிரெட் ஸ்லைசஸ் பொரிச்சு வச்சோம் இல்லைங்களா, அதை இது போல் கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சூடாக சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை, பிரெட் ஸ்லைசஸ் ஆறி இருந்தாலுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பிரெட் ஸ்லைசஸ் சேர்த்த உடனேயே தீயை இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. உங்களுக்கு ஒரே நாளில் செய்கிறதுக்கு டைம் இல்லை, இல்லை ப்ரெட்டோட டேட் வந்து முடிய போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் இதை பொரிச்சிட்டு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் கூட நீங்கள் அல்வாவாக செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு இந்த பிரெட் ஸ்லைசஸ் எந்த அளவு சாஃப்டாக வருது பாருங்கள். நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இது அப்படியே குழ குழப்பாகிடும். அதனால் தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பால்கோவா. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய பால்கோவா தான், சர்க்கரை சேர்த்தது தான். சர்க்கரை சேர்த்த பால்கோவா இதில் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு சர்க்கரை இல்லாத பால்கோவா கிடச்சிதுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பால்கோவாவோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்கனவே வெள்ளை சர்க்கரை சேர்க்குறீங்க இல்லையா, அதனோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இந்த பால்கோவா நாட்டு சர்க்கரையை சேர்த்து செஞ்சது, அதனால தான் இது போல் ஒரு ப்ரௌன் கலரில் இருந்தது. வெள்ளை சர்க்கரை சேர்த்து செய்யும்பொழுது ஒயிட் கலரில் கிடைக்கும். நீங்கள் ரெண்டுத்தில் எது சேர்த்திங்கனாலுமே டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சப்போஸ் நமக்கு பால்கோவாவே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ஸ்டு மில்க்கு ஒரு 50 ml அளவு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து கலந்து நம்ம விடும் பொழுது அந்த ப்ரெட் ஸ்லைசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக மாறி இது போல் ஒரு பதத்தில் நமக்கு கிடைக்கும். இந்த பதம் வந்த பிறகு ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, அதனோட வெள்ளரி விதையும் நான் சேர்த்துருக்கேன். வெள்ளரி விதை வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்ககிட்ட பூசணி விதை இருந்ததுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸோட அளவு இவ்வளவு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால் உங்கள் விருப்பப்படி உங்ககிட்ட இருக்க எல்லா நட்ஸுமே கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஈவன் பாதாம் பருப்பு இருந்ததுன்னா கூட அதை இடிச்சிட்டோம் இல்லை ஸ்லைஸ் பண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது போல் நெய் பிரிஞ்சு வரும். அந்த நெய் பிரிஞ்சு வர சமயத்தில் தான் நட்ஸ் நம்ம சேர்க்கணும். இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரட் அல்வா ரொம்ப எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் வெளியில் சாப்பிட்டதை விட நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதே சூட்டில் இது இருக்க வேணாம், ஒரு சர்விங் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் வரும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.